திருமா அவர்களுடைய பேச்சு, எம்ஜிஆர் தொடர்பான அந்த பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
முழுக்க முழுக்க எலெக்ஷனுக்காக ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக கவர்மெண்ட்டுடைய செயல்பாடு பத்தி டாபிக் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்னை திட்டமிட்டு பேசுற விஷயம் வேற ஒண்ணுமே கிடையாது.
நல்லா ஐடியா. யோ, என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொட்டி தூக்குவானான்னு சொல்லிட்டு நீ ரெண்டு ரூபாய்க்கு பொட்டி தூக்குற. நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
அது கருணாநிதி அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி. அவருடைய மைய அரசியல் தான், அவருடைய எதிர்ப்பு அரசியல் தான் இங்க இருக்கு. வேற யாரை பத்தியுமே இங்க அதிகமா பேசப்படல.
மூன்று முறை தேர்தலில் தொடர் தோல்வியை கண்டவர் கலைஞர். எப்ப எம்ஜிஆர் இருந்தபோது.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
இரண்டு முறை தொடர் தோல்வி தோல்வி கண்டவர் ஜெயலலிதா இருந்தபோது.
என்னை எவனும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. உன்னால கூட அடிக்க முடியாது. நான் திருப்பி அடிச்சா தாங்க முடியாது உன்னால.
A few moments later.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கூட்டணியும் கட்சிக்குள்ளேயே ஒரு த உயரிய பொசிஷன், அது கட்சியவே லீட் பண்ற பொசிஷன் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
உங்க கட்சியில நீங்க இப்போ இடஒதுக்கீடு வச்சு கொடுப்பீங்களா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
மாற்று சமூகத்து உங்க கட்சியில கொடுப்பீங்களா?
நெக்ஸ்ட்
வேற என்ன சமூகம் உங்க சமூகத்திலே மாற்றம் கொடுப்பீங்களா? சரி வேண்டாம் சார், உங்களுக்கு பதிலா வேற யாருக்கா கொடுப்பீங்களா?
நீங்க எங்க வர்றீங்க?
பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும். பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு சாப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, தெரியுதா?
நான் தான் தலைவர்னு உடும்பு பிடியா நினைச்சுக்கிறது என்ன வாதம் அது?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலையா நிக்கிறேன்.
தனக்கு யாரையுமே வாரிசு எம்ஜிஆர் நியமிக்கல, ஜெயலலிதாவும் நியமிக்கல. எம்ஜிஆருக்கு பிறகு யார் என்பதை மக்கள் தீர்மானித்தார்கள், ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு யார் என்பதை மக்கள் தீர்மானித்தார்கள், இபிஎஸ் வந்தார். இதுல எங்க பார்ப்பனியம் வந்தது?
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
அப்ப பட்டியலினத்தவர்களை ஜாதி சொல்லி இழிவுபடுத்த கூடாதுன்னு பிராமணர்கள் நீங்க எப்படி ஜாதி சொல்லி இழிவுபடுத்துவீங்க?
நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
தலித் எழில்மலை அப்படிங்கிற ஒரு பட்டியலின தலைவரை பொது தொகுதியில நிப்பாட்டி மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவங்க ஜெயலலிதா. அவருக்கு ஒரு பட்டி இவங்க வந்து வன்னியரசு சொல்லியிருக்கிறார், எழுதி பார்த்துங்க. கலைஞர் வந்து
பொது தொகுதி கேட்டோம், பொது தொகுதி வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்னது என்ன, நீங்களா பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக.
அது கலைஞர் தான் சொன்னாரு, அது கலைஞர் தான் சொன்னாரு.
போவையா போவையா, மதிக்காதவன் தலைவாசல மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. மிதிப்பையா மிதிப்பையா.
எங்களுக்கு பொது தொகுதி கொடுங்கன்னு விடுதலை சிறுத்தைகள் கேட்டபோது உங்களுக்கு பொது தொகுதி கேட்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சான்னு கேட்டார் கலைஞர்னு ஒன் இயர் சொல்கிறார். நான் சொல்லல.
கழுவி கழுவி பொழுச்சு பொழுச்சு பொழுச்சுன்னு ஊத்துனா அப்பவே அறிவு வரலையா?
நீங்கள் பொது தொகுதி கேட்பீர்களா அப்படின்னு கேட்டாரு. அப்படி சொன்னவர் வந்து உங்களுக்கு வந்து இப்ப சரியா தெரியுது. ஆனா ஒரு பொது தொகுதியில யாரும் கேட்காம யாரும் கேட்காம எந்த திரு தலித் தலைமையில் அவர்கள் நிப்பாட்டி வெற்றி பெற வைத்தவர் ஜெயலலிதா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
எல்டிடிக்கு முதல் முதல்ல சப்போர்ட் பண்ணது எம்ஜிஆர். திரு ஆண்டன் பாலசிங்கம் எழுதியிருக்கிறார், எவ்வளவு வேணும்னு தொகை கேட்டு மறுநாள் கால இவர் வந்து பெரும் தொகை ஒண்ணு சொல்லி, நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்பல, அது எல்லாருக்கும் தெரியும் விஷயம். பெரும் தொகை ஒண்ணு சொல்லி அந்த தொகை அப்படியே மூட்டையில கட்டி அனுப்புனார் எம்ஜிஆர்.
தமிழின தலைவருங்கிறாங்க, அவர் ஐம்பதாயிரம் தான் கொடுக்குறாரு, இவர் என்னன்னு தெரியலையே, பார்ப்போம், ஏதோ கொடை வள்ளலுங்கிறாங்க, பார்ப்போம்னு நினச்சிட்டு போனாராம்.
அவர் சொன்னார், நாங்கள் ஆயுதங்கள் வேண்டி கொண்டு போய் அங்கே எங்களுடைய மக்களை பாதுகாப்பதற்காக எங்களுக்கு ஆயுதத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் அளவில் அங்கே பணம் தேவைப்படுகிறது.
அப்படி பார்த்தா அவங்க நாட்டு சட்டப்படி தேச துரோகம் தானே. தன் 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 எனக்காக தேச துரோகத்தையே செய்ய துணிஞ்ச ஒரு தலைவர் ஒருத்தரை வந்து நான் எப்படி விசுவாசமாக உண்மையாக இல்லாமல் இருக்க முடியும்? அதனால நான் அவருக்கு உண்மையாக இருந்தேன் ஆமாம்மா.
அப்படின்னு பிரபாகரன் சொல்றார்.
மற்றது அவருடைய அந்த உதவிதான் அந்த காலகட்டத்தில் எங்களை இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு காரணமாக இருந்தது. அந்த நேரம் அந்த உதவி எங்களுக்கு கிடைத்ததாட்டி எங்களால் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த நேரத்துக்கு அவர் செய்த உதவி இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மிக பெரிய உதவியாக இருக்கிறது.
இன்னைக்கு பேரறிவாளன் வெளியே நிற்கிறாருன்னா அதற்கான காரணம் ஜெயலலிதா. யாரால மறுக்க முடியுமா? நீதியரசர் சதாசிவம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொன்ன பிறகு இவர்களை விடுதலை செய்வதற்கு விருப்பினால் செய்யலாம்னு ஒரு வார்த்தை அப்படி லேசா விடுறார். மூணு நாள் ஆர்டர் போட நான் ரிலீஸ் பண்ணணும் முத முதல்ல சட்டமன்ற தீர்மானம் கொண்டு வந்தது யார்? அப்ப அவங்க ஆதரிக்கிறாங்க. அவங்க ஜெயலலிதா பிராமணர்களுக்கு ஆதரிச்சாங்களா தமிழ் விடுதலை புலிகள் எல்லாருமே?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
மூணு வேளை சோத்துக்காக மூன்று அம்பிரை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கேடா.
திமுக காரனை தயவு செய்து அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுக்காம நல்ல சேர் கொடுக்க சொல்லுங்க. நீங்க கூட கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்களே, இந்த தடவை கூட்டணிக்காக பேசுவீங்களே, அப்ப தயவு செய்து சோபா கொடுங்க. நீங்க என்ன மாதிரி உட்காரீங்களோ அந்த மாதிரி சோபா கொடுங்க. இல்லைன்னா திருமாவளவன்கிட்ட நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்க போகும்போது சோபா எடுத்துட்டு போயிருங்க. நீங்க உங்க உங்களை நம்பி வந்த மக்களுக்கும் ஏமாத்து பண்ணிட்டீங்க, உங்களுக்கும் மான மரியாதை கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு கேட்டா, பணத்துக்காகவும் அந்த அதிகாரத்துக்காகவும் அந்த பதவியில் உட்கார்ந்து இருக்கிறார், அந்த கூட்டணியில் உட்கார்ந்து இருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். தொகுதிகளுக்காகவா பதவிகளுக்காகவா? இல்லை என்று நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதான் தெரியுது, செருப்படி வாங்குறது, ரெண்டு மூணு சீட்டுக்கு முட்டிக்கால் போடுறது, சொந்தமா சுயமா தன்மானத்தோடு நினைக்கிறத பேச முடியல. அப்புறம் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி எங்க போய்?
சரி, பார்ப்பனியத்தை உள்ள கொண்டு வரீங்க. பார்ப்பனியம் எங்க வருது? கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தியோட அலைன்ஸ் வச்சுக்கிறார்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இந்திரா காந்தி என்ன சமூகம், நேரு என்ன சமூகம், இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி என்ன சமூகம்னு சொல்றாங்க. அப்ப பார்ப்பனியத்தை உள்ள கொண்டு வந்து யாரு நீங்க சொல்லணும்?
யோ பேசு பேசியா.
கலைஞர் விட்டுருங்க, அவருடைய தலைவரா இருக்கக்கூடிய அண்ணா. அண்ணா வந்து ராஜாஜியை கூட்டு வச்சிருந்தாரா இல்லையா? பச்சை பிராமணர் பிற்காலங்கள்லயும் முற்காலங்கள்லயும் குள்ளுகப்பட்டார், அது இதுன்னு கடுமையா விமர்சிக்கப்பட்ட ராஜாஜி கூடவே இருந்தார். கூட்டணி வச்சிருந்தீங்களா இல்லையா?
பேசுறா பேசுறா கொஞ்சம் பேசுறா.
எம்ஜிஆர் பார்ப்பனியத்துக்கு வழிகோலுனாருன்றா ராஜாஜியை கூட வச்சிருந்தவங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
அப்ப ஜெயலலிதாக்கு முன்னாடி எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு முன்னாடி கலைஞர், கலைஞருக்கு முன்னாடி அண்ணா. அண்ணா பீரியட்லயே ராஜாஜி கூட நிக்கிறார், கூட தேர்தல் கூட்டணி வச்சு. அப்ப பிராமணர்ல முதல்ல கொண்டு வந்து யார் உங்க கணக்குல?
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா?
இந்திரா காந்தி கூட யார் கூட்டணி வச்சிருந்தா அது யோசிங்க. ராஜாஜி கூட யார் கூட்டணி வச்சிருந்தா அவங்க எல்லாம் உங்களுக்கு என்ன சமூகமா தெரிஞ்சது? பிறகு வந்த எம்ஜிஆரும் பிறகு வந்த ஜெயலலிதா உங்களுக்கு தெரியுதா? சரி, அதே ஜெயலலிதாவோட நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்களே.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
இல்ல, பெரியார் பேசினதை அண்ணா பேசினாரு. அண்ணா மீதும் பெரிய விமர்சனம் இல்ல. அண்ணா பேசினது தான் கலைஞரும் பேசுறாரு. ஆனா அவரை மட்டும் விமர்சிக்கிறாங்க.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
அவர் வந்து அந்த சமூக நீதி கொள்கையில அந்த உறுதியோட நின்னதுனாலதான் அவருக்கான இவ்வளவு விமர்சனங்களா அப்படின்ற.
பெரியாரும் கலைஞரையும் விட ரொம்ப மெச்சூர்டா நிதானமா செயல்பட்டவர் அண்ணா அவர். அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஏற்கிறோம்னார். நீங்க சொன்னீங்களா?
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க.
திருமாவளவன் அவர்கள் அரசியல் ஞானம் மிக்கவர்.
இவரா?
ஆமாங்க.
இப்ப இதெல்லாம் நீங்க நடக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் சொல்லும் பொழுது முதல்வரே ஒரு விஷயம் வந்து சொல்றாரு. இப்ப மோடி அவர்களால கூட சாதிக்க முடியாத விஷயத்த, பிற மாநில முதல்வர்களும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த, வளர்ச்சியை தமிழகத்துல இந்த முத்துவேல் கருணாநிதி stalin செய்து காமித்து விட்டார். அது பொறுக்க முடியாம எடப்பாடி ஏதோ சகிச்சுக்க முடியாம பேசிக்கிட்டே இருக்கு.
நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமா இருக்கு, சூப்பர். இதற்கு நீங்கள் செய்தது என்ன? திமுக அரசாங்கம் சொல்லிட்டு நான் செஞ்சேன்ப்பா நாடு வளர்ந்துச்சுப்பான்னு ஒண்ணு சொல்லட்டும்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.